நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை.
அன்னை இல்லம் சம்பந்தமான ஜெகஜால கில்லாடிகள் யார்? ஜெகஜால கில்லாடி உண்மையிலே படமா, படத்தை தயாரித்த துஷ்யந்தும் ராம்குமாருமா? என்ன சட்ட சிக்கல்? பிரபு பேர்ல இருக்கிற சொத்துக்கு துஷ்யந்த் எப்படியா பல கோடி ரூபாய் துஷ்யந்த் ராம்குமார் வாங்கினாங்க? இதுல நிறைய விஷயங்கள் வெளிவருது. பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அன்னை இல்லம் சம்பந்தமாக நாம் ஏற்கனவே ஒரு காணொளி வெளியிட்டோம். சரியாக யாரும் பார்க்கவில்லை, கவனத்தை பெறவில்லை. இருந்தாலும் அதற்கு நாம் என்ன செய்கிறது? பல யூடியூபர்கள் பேசுறாங்க பேசுறாங்க மணிக்கணக்கில் பேசுறாங்க, சினிமாவை அர்ச்சனை பண்றாங்க. சிவாஜி குடும்பத்தினுடைய தாத்பரியம், அது எப்படி வாழ்ந்தார் என்பதெல்லாம் பேசுறாங்க. இவங்க எப்படியெல்லாம் கடன் வாங்குறாங்கன்னு பேசுறாங்களே ஒழிய என்ன சட்ட சிக்கல் இன்றைக்கு எழுந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. ராம்குமாரும் துஷ்யந்தும் ஒரு பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க ஹைகோர்ட்ல. ஒன்று, ஜப்தி உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். இன்னொன்று, துஷ்யந்த் பேர்ல இந்த வீடு இல்லை, வீடு ராம்குமார் ராம்குமாருடையது அல்ல. ஒன்று, துஷ்யந்த் பெயரிலோ ராம்குமார் பெயரிலோ இந்த வீடு இல்லை, பிரபு பெயரிலே இருக்கிற வீடு. ஆக பிரபு பெயரிலே இருக்கிற வீட்டை துஷ்யந்த் பெற்ற கடனுக்காக ஜப்தி செய்ய முடியாது, ஜப்தி செய்யக்கூடாது என்பதுதான் இவர்கள் எடுத்து வைத்திருக்கின்ற வாதம். இது ஒரு மனு. இன்றைக்கு அவங்க ஹைகோர்ட்டில் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்கு? நீங்க ஜப்தி உத்தரவை தடை செய்ய கோரி, அதை நிறுத்தி வைக்க கோரி இன்னொரு மனு ஒன்றை நீங்க தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட் உத்தரவிட்டிருக்கிறது. இது என்ன இந்த சிக்கல்? என்ன சிக்கல் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. கோர்ட்டார் வந்து கணம் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் அந்த மேஜையில் உட்கார்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு கீழே இருக்கிற அந்த எழுத்தர்கள், அந்த ஹைகோர்ட்டில் இருக்காங்கல்ல எழுத்தர்கள், அந்த மற்ற ஆவணங்களை எல்லாம் சரிபார்த்து கொண்டு வைத்து மாண்புமிகு நீதியரசர்கள் முன்னிலையிலே வைக்கிறவர்கள் செய்கின்ற தவறு. ஏனென்றால் இந்த கடன் பத்திரங்கள் எல்லாமே உள்நாட்டு பத்திரங்களில் எழுதப்பட்டிருக்கின்றன. எந்த ஒரு பத்திரமும் முறைப்படி கடனுக்காக இந்த வீட்டை, குறிப்பிட்ட அன்னை இல்லத்தை பதிவுத்துறையில் பதிவு செய்து இவர்கள் கடன் வழங்கவே இல்லை. இதுதான் இன்றைக்கு வந்திருக்கிற ஒரு எழுந்திருக்கிற மிகப்பெரிய இஷ்யூ. என்ன நடந்தது என்றால், இந்த வீடு பிரபு பெயரில் தான் இருக்குது. சிவாஜி அவர்களுடைய மகன் பிரபு பெயரில் இருக்கு. சிவாஜி அவர்களுடைய மகனுடைய பிரபு பெயரில் இருக்கிற வீட்டுக்கு இவங்க எப்படி அடமானம் வாங்கினாங்க? ஒரு அடமானம் கொடுக்கின்ற ஒரு வங்கி, இப்ப அடமானம் கொடுக்கின்ற வங்கி ஒரு நேஷனலைஸ்டு வங்கி.
இப்போ தேசிய வங்கிகள், நாட்டுடைமையாக்கப்பட்ட வங்கிகள், State Bank, Indian Bank, I O B, இவங்கெல்லாம் எப்படி கடன் கொடுக்குறாங்க? சம்பந்தப்பட்ட சொத்து யார் பெயரில் இருக்கு அதை கொண்டுகிட்டு வாங்க, அதுக்கு ஒரு ஈசி போட்டுக்கிட்டு வாங்க. கரண்ட் இன்றைக்கு டேட் வரைக்கும், இன்றைக்கு இன்றைக்கு இந்த நிமிஷம், இன்றைக்கு நீ கடன் வழங்குறீங்கன்னா இன்றைக்கு வரைக்கும் ஒரு வில்லங்க சான்றிதழ் போட்டுக்கிட்டு வந்து கொடுக்கணும். அந்த வில்லங்க சான்றிதழில் குறிப்பிட்ட நபர், கடன் கேட்கிற நபர் பெயரில் அந்த சொத்து இருக்கிறதான்னு அவங்க பார்ப்பாங்க. இல்லாவிட்டால் அந்த குறிப்பிட்ட நபருக்கு யாரு அந்த அந்த பத்திர வில்ல வில்லங்கத்தில் இருக்கிறவருடைய பேர் கொலாட்ரல் செக்யூரிட்டியாக கொடுக்குறாரா அப்படின்னா அவருடைய டாக்குமெண்ட்டு, அவருடைய பேரில் அந்த டாக்குமெண்ட்லாம் இருக்கான்னு சரி பார்த்துட்டு கொலாட்ரல் செக்யூரிட்டி வாங்கிடுவாங்க. அல்லது வில்லங்கத்தில் சம்பந்தப்பட்ட பேர், சம்பந்தப்பட்ட நபர், கடன் வாங்குகிற நபர் பெயரிலேயே இருந்தால் இதை உடனடியாக வங்கி என்ன செய்யும்? இந்த சொத்தை பதிவுத்துறையிலே பதிவு பண்ணும். இந்த சொத்தை பதிவுத்துறையிலே பதிவு பதிவு செய்து சப்ரிஜிஸ்ட்ரார் முன்னிலையில் அடமான கடன், அடமானம் வங்கிக்கு அடமானம் செய்து கொண்டு அதன் பேரில் கடனை கொடுப்பாங்க. கடன் தொகை தீர்ந்த உடனே தான் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. அதன் பிறகு அந்த சார்பதிவாளரும் அதை வந்து ரிலீஸ் பண்ணிடுவார், அதை ரத்து பண்ணிடுவார். கடன் திருப்ப செலுத்தப்பட்டு விட்டது, ஆகவே ரத்து செய்கிறோம், ரத்து செய்வார். இதுதான் ப்ரொசீஜர். அப்ப பிரபு பெயரில் இருக்கிற இந்த வீட்டுக்கு இவர் கடன் கொடுத்திருக்கிறார் அப்படின்னா இவங்க யாருமே தனலட்சுமி ஃபைனான்ஸும் சரி, அல்லது கடன் கொடுத்த மார்வாடிகளும் சரி, பல்வேறு மார்வாடிகளை பற்றி சொல்றாங்க, இந்த மார்வாடிகளும் சரி, விநியோகஸ்தர்களும் சரி, இவர்கள் உள்நாட்டு பத்திரங்கள்ல தான் எழுதிக்கிட்டு இவங்களுக்கு கோடிகளை வாரி இறைத்திருக்கிறார்கள். பேரு பெத்த பேருங்கிறதுனால இந்த அன்னை இல்லம்ன உடனே நான் வாய, அதாவது அன்னை இல்லம்ன உடனே ஆவுன்னு வாயை திறந்துக்கிட்டு, இந்த சின்ன மீனை பிடிச்சி விழுங்கும்ல மீன், பெரிய மீன், அப்படி வாய் ஆவுன்னு வாயை திறந்துக்கிட்டு போய் கடனை கொடுத்து விட்டாங்க. உள்நாட்டு பத்திரத்தில் எழுதி வாங்கிக்கிட்டு கடனை கொடுத்துருக்கானுங்க. இந்த உள்நாட்டு பத்திரத்தை இவர்கள் எழுதி வாங்கி கொண்ட இந்த உள்நாட்டு பத்திரத்தை கொண்டு போய் தான் கோர்ட்டில் போட்டிருக்காங்க. கோர்ட் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், மாண்புமிகு நீதியரசர் அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டியதில்லை, ப்ரொசீஜர் நடைமுறை எப்படி என்றால், ஒரே ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ஈசி, இந்த சொத்தினுடைய சர்வே நம்பர், பட்டா நம்பர், இதுக்கு ஒரு ஈசி போட்டுட்டு வந்து காட்டுங்க அப்படின்னா அந்த ஈசியில் யார் பெயர், பிரபு பேர்லையா, பிரபு பேரில் இருக்கு, பிரபு பேரில் இருக்கிற சொத்துக்கு பிரபு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறாரா, முறைப்படி இந்த சொத்து சப்ரிஜிஸ்டர் பா சார்பதிவாளர் அலுவலகத்தில் கடனுக்காக அடமானமாக பதியப்பட்டிருக்கிறதா, பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா, இந்த தஸ்தாவேஜுகளை பார்த்துத்தான் கோர்ட் இந்த கேஸை அட்மிட் செய்திருக்க வேண்டும். அப்படின்னா எப்படி கோர்ட் இது பண்ணியிருக்கு, எந்த எப்படி கா கோர்ட் ஒரு சொத்தே துஷ்யந்த் பெயரில் இல்லை, ராம்குமார் பெயரில் இல்லை, ஜப்தி நோட்டீஸ் எப்படி விட முடியும்? நாளைக்கு ஜப்தி செய்யறதுக்கு அந்த அன்னை இல்லத்துக்கு போனால் ஜப்தி செய்யறதுக்கு எப்படி ஜப்தி செய்யறது? அதுவோ வீடு ராம் பிரபு வீட்டில் இருக்கு, பிரபு பேரில் இருக்கு, துஷ்யந்த் பேர்லையோ ராம்குமார் பேர்லையோ எதுவுமே கிடையாது. ஆக இந்த ஜெகஜால கில்லாடி படம் எடுத்த இந்த அப்பா மகன் ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஜெகஜால கில்லாடிகள். இன்னொருவர் சொத்தை தன் சொத்தாக காட்டி உள்நாட்டு பத்திரத்தை எழுதி கொடுத்து இவர்கள் கோடிக்கணக்கிலே பணத்தை வாங்கியிருக்கிறார்கள் என்பது உண்மை. கடன் கொடுத்தவர்கள் முறைப்படி சார்பதிவாளர் அலுவலகத்தில் கடனுக்கு அடமானமாக குறிப்பிட்ட சொத்தை அடமானம் பண்ணலை. அடமானம் பண்ண போயிருந்தா தெரியும், ஈசி போடையில் பிரபு பேரில் அந்த ப சொத்து வந்திருக்கும். அப்போ பிரபுவை கூப்பிட்டு கையெழுத்து போட சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதை இவங்க செய்யலை. முறைப்படி எதையும் செய்யாமல் சும்மா உள்நாட்டு பத்திரத்துக்குள்ள கையெழுத்து வாங்கிட்டு போட்டிருக்காங்க. இதை கோர்ட் எப்படி அட்மிட் செய்தது என்று இந்த கேஸை நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கு. பிரபு பெயரில் சொத்து இருக்கு, கடன் வாங்கியது துஷ்யந்தும் ராம்குமாரும். ஆக பதிவில்லாத சார்பதிவாளர் அலுவலகத்தில் வில்லங்கத்திற்கு உட்படுத்தப்படாத ஒரு சொத்தை நம்பி இவர்கள் கடன் கொடுத்திருக்கிறார்கள் தனலட்சுமி பைனான்ஸ் மற்ற பைனான்சியர்கள். இது ஜெகஜால கில்லாடிகளான துஷ்யந்தும் ராம்குமாரும் தான் வெற்றி பெறுவார்கள். அவங்க ஜப்தி பண்ணவே முடியாது வீட்டை என்பது நமக்கு தெரிந்த ஒரு, நம்முடைய அனுபவத்தில் நமக்கு தெரிந்த ஒரு விஷயம். இவ்வளவுதான், இப்படித்தான். ஆக இப்படி ஒரு பிரபு பெயரில் இருக்கின்ற இந்த சொத்தை எப்படி ஜப்தி செய்ய கோர்ட் உத்தரவிட்டிருக்கும் என்றால், இவர்கள் பதில் மனு தாக்கல் செய்தா செய்யாததால் எக்ஸ்பார்ட்டியாக அவங்க தீர்ப்பு சொல்லியிருக்கலாம். பதில் மனு தாக்கல் செய்யலை. ஐயா அன்றைக்கே சொல்லியிருந்தா இது எங்க சொத்து இல்லையா, இது எங்க பேரில் இந்த சொத்து இல்லைன்னு அன்றைக்கே ஒரு பதில் மனுவை தாக்கல் செய்திருந்தால் கோர்ட் வேறு மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்கும். இவர்கள் எல்லோரையுமே ஏற்று ஏமாற்றி இருக்கிறார்கள். கோர்ட்டை ஏமாத்திருக்கான், கடன் கொடுத்த பைனான்சியரையும் ஏமாத்திருக்கான், பிரபுவையும் ஏமாத்திருக்கேன், அப்பன் மயன் மகன். அதாவது உண்மையில் ஜெகஜால கில்லாடிகள் யார் என்றால் இந்த துஷ்யந்தும் ராம்குமாரும் தான். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.